இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னாக்கா, பார்லிமெண்ட்ல சாப்பாடு என்று சொன்னாக்கா அவங்களுக்கு காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, லஞ்ச் அதெல்லாம் இப்ப கணக்கு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. போன வருஷம் முந்திரி மட்டும் சாப்பிட்டு, முந்திரி இருக்குது இல்லையா, கஜு கசினோ, அது மட்டும் சாப்பிட்டு நாலு கோடி ரூபா லோஸ்டம். நாலு கோடி ரூபாக்கும் அதிகமா லோஸ்ட் ஆகி இருக்குது. அந்த முந்திரி மட்டும் சாப்பிட்டு இவ்வளவுன்னு சொன்னா, அவங்க ரெண்டு நேரம் சாப்பாடோட சேர்த்து டீ டைம் அப்படின்னு சொன்னா மூணு நேரம் சாப்பாடு. இந்த மூணு நேரம் சாப்பாடும் எல்லாம் சேர்த்து எவ்வளோ காசு வந்து இருக்குமாப்பா இல்லையா? அப்படின்னா அந்த முந்திரிக்கு மட்டும் நாலு கோடி ரூபா காசு செலவழிக்கிறதுன்னு சொன்னா, இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் அண்டண்டம் காட்சிகள், நாட்டுல இருக்கிற மக்கள், அப்ப அந்த மக்களுக்கு ஒரு கிராம் முந்திரி கூட இல்ல, ஒரு கிராம் திராட்சை கூட இல்ல, ஒரு ஆப்பிள் காய் ஒன்று வாங்கி சாப்பிட முடியாது, ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்து சாப்பிட முடியாது, ஒரு நாள் வீட்டுல சாப்பாடு கூட இல்லாமக்கி இந்த நாட்டுல எத்தனையோ மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ காலாகாலமாக வருஷம் எழுபத்தி ஆறு வருடமாக அந்த பார்லிமெண்ட்ல இருந்த எம்பிக்கள், மினிஸ்டர்மார்கள், மந்திரிகள் இல்லையா, அவங்ககிட்ட வேலை செய்யறவங்க, ஆ அவங்களோட பொடிகாட்மார்கள் எல்லாருக்கும் வந்து எவ்வளோ கா சாப்பாடுக்கு செலவழிஞ்சு இருக்கும், எவ்வளோ சாப்பாடு அப்ப சாப்பிட்டு இருப்பாங்க. பெரிய அநியாயம் இல்லையா? இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கே மனசுக்கு இவ்வளோ கஷ்டம், இந்த வீடியோல பேசுற எனக்கே இவ்வளோ மனசுக்கு கஷ்டம். அப்ப இந்த நாட்டுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்த மக்கள் ஆ ஒரு நேரம் காலை சாப்பாடு இருக்காது, அந்த குழந்தைகளுக்கு பாடசாலைக்கு அனுப்புறதுக்கு சாப்பாடு இருக்காது. ஒவ்வொரு குழந்தையும் போஷாக்கு பற்றாத காரணத்தினால தலை சுத்தி விழுகும். ஒரு வீடியோன்னு பார்த்தேன், ஒரு பெண் குழந்தை உண்டு பாடசாலைக்கு செல்ற அந்த குழந்தை சீனி சீனிய கரைச்சிட்டு அந்த குழந்தை குடிச்சிட்டு போகுது. எலெக்ஷன் போட்ட நம்மளோட குழந்தைகள் பசியிலையும் பட்டினிலையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நம்மட எலெக்ஷன்ல போன அந்த எம்பிக்கள், அந்த மினிஸ்டர், ஆ ஜனாதிபதிமார்கள், அவங்களோட இருந்த கூட்டங்கள், ஆ அவங்க எல்லாம் எவ்வளோ சாப்பிட்டு எவ்வளோ வசதியா வாழ்றாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் கேட்கறதுக்கு மிச்சம் பேர் வருவாங்க, ஆ ஊழல் பண்றவங்க வருவாங்க, மக்களை ஏமாத்துறவங்க வருவாங்க. இந்த மக்கள் அந்த மாதிரி ஊழல் பண்றவங்களுக்கும் மக்களை ஏமாத்துறவங்களுக்கும் தான் ஓட்டு போடுறாங்க.
இப்ப இருக்கிற எல்லா கட்சிக்கு பொதுவா தான் இதை நாங்க பேசுறது. ஏன்னு சொன்னாக்கா இந்த நாட்டுல இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் மக்கள் வாழ்றாங்க. பெரிய பணக்காரவங்கள பத்தி நீங்க அதை விட்டு போட்டுடுங்க. பணக்காரவங்க எப்படினாலும் வாழ்வாங்க. விஐ விஐபி அவங்க வாழ்றாங்க, விவிஐபி அவங்க வாழ்றாங்க. நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ற எங்க சகோதரி சகோதரர்களுடைய குழந்தைகள் எவ்வளவு கஷ்டத்துல வாழ்றாங்க. இன்னைக்கு நாள் இன்னைக்கு நாள் எடுத்துட்டு பாக்குற நேரம் எத்தனை வீட்டுல வந்து அடுப்பு பத்தி இருக்காது, எத்தனை வீட்டுல பசி பட்டினிலே இருக்கிறாங்க இருக்கும். பெருநாள் வந்தா இல்லையா, பொங்கல், தீபாவளி, அஜி பெருநாள், நோன்பு பெருநாள், ஆஹ் சித்திரை பெருநாள், அப்படி வார நேரம். மத்தது வந்து இந்த கிறிஸ்டியன் ஆள்களுடைய அந்த கிறிஸ்துமஸ் நாள் வந்தா மிச்சம் வீட்டுகளை சாப்பாடு சமைக்கிறதுக்கு காசு இருக்காது, நல்ல துணி உடுக்கிறதுக்கு காசு இருக்காது. ஆஹ் அப்ப நாங்க எலெக்ஷன் போட்டு நாங்க தேர்ந்தெடுத்து அவங்கள பார்லிமெண்ட்ல அனுப்புனவங்க அவங்க குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா வாழ்றாங்க. எங்கட குழந்தை குட்டி பசியில இருக்கணும், அவங்க குழந்தை குட்டி நல்லா இருக்கணும். நாங்க உண்மை பேசுறவங்களுக்கு எங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நாங்க தேர்தல்ல நின்றா எங்ககிட்ட கேட்பாங்க, உங்களோட கட்சி ஜெயிக்குமா, நீங்க எல்லாம் என்னத்துக்கு தேர்தல்ல நிக்கிறீங்க, என்னத்துக்காக நீங்க நிக்கிறீங்க? இங்க பார்லிமெண்ட்ல இருக்கிற மினிஸ்டர்ஸ்மார்கள், எம்பிக்கள் டிவி முன்னாடி வந்து அவங்க நல்லா நடிப்பாங்க. ஆனா இங்க மக்கள்கிட்ட பத்தி கொஞ்சம் சரி நினைக்க மாட்டாங்க. மக்கள் பாக்குறாங்களே என்று சொல்லிட்டு நடிப்பாங்க. தேர்தல் காலத்துக்கு மட்டும் எல்லாம் வீட்டு வாசலே வந்து நிப்பாங்க. எங்களுக்கு ஓட்டு போடுங்க அம்மா, எங்களுக்கு ஓட்டு போடுங்க அம்மா என்று வாசல் வாசல் வந்து பிச்சை கேட்பாங்க. அந்த ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் அதே ஓட்டு போட்ட மக்களை வந்துட்டு மறக்குறாங்க. இந்த மக்களால தான் நாங்க வந்தோம் பார்லிமெண்ட்டுக்கு, அதை மறக்குறாங்க. மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் என்று சொன்னா மக்களுக்கு வார வரி பணங்கள், மக்களுடைய வரி பணங்கள் இருக்குது. அதுக்காக மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அவங்களுக்கு போற காசு அத வந்து மறைக்கிறாங்க. இலங்கை நாட்டுல எத்தனையோ இடங்கள்ல வந்துட்டு வீடு வாசல் ஒழுங்காய் கட்டி கொடுத்து இல்ல, குடிக்கிறதுக்கு குடிநீர் வசதி இல்ல, போறதுக்கு பாதை ஏண்டா அந்த ரோட் அது ஒழுங்கா செஞ்சிருக்க மாட்டாங்க. பாலம் இல்லாத ஊர்கள் எத்தனையோ இருக்குது. அனுராதபுரையில இருக்கிறவங்க தண்ணி குடிச்சிட்டு கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகி இருக்கிறாங்க எத்தனையோ பேருக்கு.
இந்த நாட்டுக்குள்ளதான் இவ்வளவு ஊழல் நடக்குது, இவ்வளவு அட்டூழியம் அக்கிரமங்கள் நடக்குது. எங்கட நாட்டுல இருக்கிற மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்? மக்களுக்காக இவ்வளவு காலமா மக்களுக்காக ரோட்ல இருந்து போராடினவங்களுக்கு அவங்களுக்கு ஓட்டை போட்டு, உண்மையா பேசுறவங்களுக்கு அவங்களுக்கு ஓட் போட்டுட்டு அவங்கள பார்லிமெண்ட்க்கு அனுப்பணும். அவங்க நினைக்க மாட்டாங்க மக்கள். நாங்க மக்கள்கிட்ட தான் நாங்க கேட்கணும் இந்த கேள்வி. மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா இது இப்படியே முடிஞ்சு போறது இல்ல. எங்களுக்கு அப்புறம் எங்களோட குழந்தை குட்டிகள் வாழணும் இந்த நாட்டுக்குள்ள. அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு நாடா நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அந்த முந்திரிக்கு மட்டும் நாலு கோடி ரூபாய்ன்னு சொன்னா அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சாப்பிடறதுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கேன். ஆஹ் அவங்களுக்கு மருந்து, ஆஹ் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருந்து எடுக்க மாட்டாங்க, எல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க மருந்து எடுக்க. மற்றது சிங்கப்பூர், மலேசியா வெளிநாடுகளுக்கு போயிட்டு தான் மருந்து எடுப்பாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமம் ஒன்று நாட்டுக்கு நடக்குது, இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் ஒன்று நாட்டுக்கு நடக்குது. என்ன பொறுத்தவரை நான் சொல்றேன், இந்த பிரதான கட்சிகள் இருக்குதானே, அந்த பிரதான கட்சிகள் இருக்கிறவங்களுக்கு யாரும் எலெக்ஷன் போட வானம். இந்த சின்ன சின்னதா கட்சி இருக்கிறாங்க, சின்ன சின்னதா கட்சி தொடங்கி இருப்பாங்க, அவங்க இந்த நாட்டுக்கு வேலை செய்வாங்க, அதுக்காகத்தான் அவங்க முன்னுக்கு வராங்க. நீங்க கொஞ்சம் சிந்திங்க மக்களே. உங்களோட வரி பணத்துல உங்களோட ஓட்டுல அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வேலை செய்யாட்டி இதுக்கு அப்புறமும் வந்து அந்த அநியாயக்காரன்களை அக்கிரமம் செய்யறவங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணுமா? அவங்களோட இருக்கிற முகத்தை பூட்டிக்கிட்டு பொய் முகங்கள் போட்டுக்கிட்டு வராங்க மக்கள் முன்னாடி, மக்களை ஏமாத்துறதுக்கு. ரெண்டு கட்சி இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் இந்த பார்லிமெண்ட் உள்ளுக்கு, அரசாங்கமும் எதிர்கட்சியும். என்ன பொறுத்தவரை நான் சொல்றேன், ஜனாரகளை சந்தானில வந்துட்டு எதிர்கட்சியா நாங்க நிக்கிறோம். நாங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்க தேர்தலுக்கு நாங்க கேட்கிறோம், நாங்க தேர்தல் கேட்கிறோம், எலெக்ஷன் கேட்கிறோம். எங்களோட சின்னம் வந்து குடை சின்னம். நாங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு விருப்பப்படுறவங்க, நாங்க மக்களுக்காக அதிகமா போராடி இருக்கிறவங்க, மக்களுடைய அத்தனை பிரச்சனைக்கு நாங்க போராடுறோம். அந்த மலையக தமிழ் மக்கள், அதே போல் யாழ்ப்பாணத்திலேருந்து காணாம போன மக்கள், அதே போல் சிங்கள மக்களுடைய பிரச்சனை, அதே போல் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனை, அந்த ஈஸ்டர்ன் போம்பே பொம்பு வெடிச்சது, அதுக்காக எல்லாத்துக்கும் நாங்க ரோட்ல இருந்து இறங்கி போராடுறோங்க. ஏன் எங்களுக்கு எலெக்ஷன் கொடுக்க கூடாது? ஏன் எங்களையே வந்து பார்லிமெண்ட்க்கு அனுப்பக்கூடாது? நாங்க பார்லிமெண்ட்க்கு போனா மக்களுக்காக நாங்க சேவை செய்வோம். என்ன பொறுத்தவரை நான் அதுதான் சொல்றேன். எவன் சரி ஒருத்தன் சம்பளம் வாங்காமைக்கு சேவை செய்வேன்னு சொல்லுவான்களா? ஆனா எங்களால முடியும் சம்பளம் எடுக்காமைக்கு மக்களுக்காக சேவை செய்ய. மக்களுக்காக நாங்க ரோட்ல இறங்கினது, மக்களுக்காக நாங்க சேவை செய்யறோங்க. எங்களுக்கு விருப்பம் இருக்கு இந்த மக்களுக்காக சேவை செய்யணும் என்று. சிந்திச்சு செயல்படுங்க மக்களே. நாங்களும் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு வர இருக்கிறோம்.